வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா 7th second and third டேர்ம்ல இருக்கிற இலக்கணம் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி 6th இலக்கணமும் 7th first term இலக்கணமும் பார்த்தாச்சு. இதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதை டச் பண்ணி பாத்துக்கோங்க. ஓகே, இப்போ என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்டோட இலக்கிய வகை சொற்கள் தான் பார்க்க போறோம். ஓகேவா? அதுல வந்து சொல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவதுதான் சொல்லுன்னு சொல்லுவாங்க. இப்ப சொல்லுக்கு வந்து நிறைய வேறு பெயர்கள் இருக்கு. என்னென்னு பாத்தீங்கன்னா மொழி, பதம், கிளவி அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு பெயர்கள் இருக்கு. ஓகேவா? அதுல வந்து இலக்கண முறைப்படி சொல்ல வந்து 4 வகையா பிரிச்சிருக்காங்க. இலக்கண வகைப்படி சொல்ல வந்து 4. இதை வந்து நம்ம 6th third term புக்ல படிச்சிருப்போம். என்னென்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் 4 வகையா படிச்சிருக்கோம். அதே மாதிரி இலக்கிய வகைப்படி என்ன பண்றாங்க, 4ஆ பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு தான் இப்ப பார்க்க போறோம். ஓகேவா? என்னென்ன அப்படி இருக்கு பார்த்தோம் அப்படின்னா இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல் 4 வகையா இருக்கு. ஓகேவா? அதை இப்படி டீட்டெயிலா உண்மையோட பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா இயற்சொல். இயற்சொல் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா எளிதில் பொருள் விளங்குவது. படிச்ச உடனே டக்கு நமக்கு மீனிங் புரிஞ்சிடும். அதுதான் என்னதுன்னா இயற்சொல் சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப மண் அப்படின்னா அது வந்து பெயர். இது வந்து 4 டைப்பா இருக்கு. பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல் 4 டைப்பா பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? மண் அப்படின்றது ஒரு பெயர் தானே, சோ பெயர் இயற்சொல். வந்தான், அவன் வந்து வரது ஒரு செயல். ஓகேவா? அதனால வினை இயற்சொல். அவனை அப்படின்னும் போது அது வந்து இடை இயற்சொல். இங்க வந்து நை அப்படின்னு நையின் அப்படின்றது ஐன்ற மீனிங் இருக்குல்ல, மறைஞ்சு வர்றதுனால அது வந்து இடை உரிச்சொல், சாரி இடை இயற்சொல். ஓகேவா? மாநகர் அப்படின்றது மா அப்படின்றது ஒரு உரிச்சொல். ஓகேவா? அதனால இது வந்து உரி இயற்சொல்னு சொல்றாங்க. ஓகேவா? இயற்சொல்ல 4 டைப் பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் திரிச்சொல். அங்க எப்படி வந்து பொருள் டக்குன்னு புரிஞ்சுதோ இதுக்கு அது அப்படியே ஆப்போசிட். ஓகேவா? படித்தவர்களுக்கு மட்டுமே, அதாவது கற்றவர்களுக்கு மட்டுமே பொருள் விளங்குவது. படிச்சவங்களுக்கு மட்டும் தான் அதுக்கான மீனிங் தெரியும். தமிழ் படிச்சவங்களுக்கு மட்டும் தான் இதுக்கோட மீனிங் தெரியும்னு இருக்கும்ல, அது மாதிரி இருக்கிறது தான் அதுதான் திரிச்சொல்னு சொல்றாங்க. திரிச்சொல் அப்படின்னா அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. வங்கம். வங்கம் அப்படின்றதுக்கு பெயர் திரிச்சொல். பயின்றால் அப்படின்னா வினை திரிச்சொல். அன்ன மான வந்தா இடை திரிச்சொல். கூர் கழி வந்தா உரி திரிச்சொல். ஓகேவா? இதுக்கு இதுதான் அப்படின்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சொன்னோம் நம்ம? இயற்சொல். இயற்சொல்னா வந்து பார்த்தோன்னே பொருள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது வந்து அது இயற்சொல். படித்தவர்களுக்கு மட்டுமே என்ன ஆகும், பொருள் புரியுது அப்படின்னும் போது அது திரிச்சொல். ஓகே ஓகே நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள், பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல்னு பார்க்க போறோம். ஓகேவா? அது என்ன மீனிங், என்ன இதுக்கு அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய வார்த்தைங்க இருக்கும், அது எல்லாத்துக்கும் ஒரே மீனிங்கா தான் இருக்கும். அதுதான் என்னன்னா ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள். இப்ப கப்பல் அப்படின்றதுக்கு வங்கம், அம்பி, அதுக்கப்புறம் நாவாய் சொல்லிட்டு நிறைய பொருள் இருக்கு, நிறைய வார்த்தைங்க இருக்கு. ஆனா அது எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் தானே, அது கப்பல் அப்படின்னு. இதுதான் என்ன சொல்றாங்க, ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொல் சொல்றாங்க. இதுவே பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா இதழ்னு ஒரு வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தைக்கு பூவின் இதழ், உதடு, கண் இமை, நாலு இதழ் இவ்வளவு அர்த்தம் இருக்கு. ஓகேவா? அப்ப இதுதான் சொல்றாங்க பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போனா தேர்ட் ஒன் என்னதுன்னா திசைச்சொல். திசைச்சொல் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா வடமொழி தவிர பிறமொழி எழுத்துக்களும் தமிழ்ல வந்து என்ன பண்ணும், இடம்பெறும். அதுதான் சொல்றாங்கன்னா பிறமொழி திசைச்சொல்னு சொல்றாங்க. ஓகே, இதுக்கு எக்ஸாம்பிள் தான் பாத்தீங்கன்னா சாவி, சன்னல், பண்டிகை, கேணி, ரயில், பேற்றம். பேற்றம் அப்படி இருக்கு அப்படின்னா என்ன மீனிங் தெரியுமா உங்களுக்கு? பேற்றம் அப்படின்னா பசு அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்ப கேணின்னு இருக்கு. கேணின்னு என்னது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கிணறு. ஓகே, இது மாதிரி வந்து இது வந்து தமிழ் சொல்லே கிடையாது, ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல இருந்து வந்து தமிழ் மொழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாத்தீங்களா, இதான் என்ன திசை சொல்லுன்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா வடச்சொல். வடச்சொல் என்னது அப்படின்னா, வடச்சொல்னா நமக்கு தெரியும், வடமொழி அப்படின்னு வடமொழின்னு சொல்ற சமஸ்கிருத மொழியில இருந்து தமிழா வந்திருக்கிறது தான் என்னதுன்னா என்னது வடச்சொல்னு சொல்றாங்க. சமஸ்கிருத மொழியில இருந்து தமிழ்ல இடம்பெயரும் சொற்கள் தான் என்னதுன்னா வடச்சொற்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வருடம், மாதம், விடம் அப்படின்றதுலாம் என்னதுன்னா என்னது வடச்சொற்கள்னு சொல்றாங்க. ஓகேவா, இதை வந்து ரெண்டா ஸ்பிளிட் பண்ணிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாமா? தற்சமம், தற்பவம்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஓகேவா, தற்சமம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வடமொழியில இருக்கிற எழுத்துக்களை அப்படியே வடமொழியில நம்ம எழுதுறோம் பாத்தீங்களா, அதுதான் என்னன்னா தற்சமம். தற்பவம் அப்படின்னா வடமொழி எழுத்துக்களை தமிழ்ல மாத்தி எழுதுறோம்ல, அது தற்பவம்னு சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா கமலம், அது பூவுக்கு வந்து கமலம் சொல்றாங்க, அலங்காரம் இப்படிலாம் சொல்றாங்களா, இதை வந்து சான்ஸ்கிரிட்ல தான் நம்ம சான்ஸ்கிரிட்ல யூஸ் பண்றோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா தற்பவம்ல பாத்தீங்கன்னா லக்ஷ்மின்றத லக்குமி அப்படின்னும், விஷம் அப்படின்றத விடம்னு எழுதுறோம். ஓகேவா, ஓகே, இப்ப இதை யார் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா கம்பர் யூஸ் பண்ணிருக்காரு. இது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா வால்மீகி வந்து எழுதின ராமாயணத்தை தழுவி கம்பர் வந்து கம்பராமாயணத்துல அதுல வந்து லக்ஷ்மணன் அப்படின்றத வந்து லக்வணன் அப்படின்னு எழுதியிருப்பாரு. அப்ப கம்பர் என்ன பண்ணிருக்காரு, தற்பதத்தை யூஸ் பண்ணிருக்காரு. ஓகேவா, இப்ப நம்ம இதை பார்த்திருக்க, இப்போ இந்த இயற்சொல் திரிச்சொல்னு சொல்லிட்டு பார்த்திருக்கிறதுல என்னென்ன வகைகள் பார்த்திருக்கோம் வந்து இலக்கிய வகை சொற்கள் என்னென்ன வகை பார்த்திருக்கோம் அப்படின்னா இயற்சொல், திசைச்சொல், திரிச்சொல், வடச்சொல் 4 வகை பார்த்திருக்கோம். ஓகேவா, இப்ப நெக்ஸ்ட் ஒன் போலாம். செகண்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா பகுபதம், பகாபதம். செகண்ட் ஒன் என்ன பார்த்தா பகுபதம், பகாபதம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுன்னா பகுபதம். பகுபதம் அப்படின்னா ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காங்க, அதை வந்து பிரிக்க முடியும், பிரிக்க முடிஞ்ச சொல்லா இருந்தா அதுல பகுபதம் சொல்லுவாங்க. ஓகேவா, இந்த பகுபதத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு இங்க எழுதிருக்க பாருங்க. வேலன், வேலன் அப்படின்றத வேல் கூட்டல் அன் அப்படின்னு எழுதலாம். ஓகேவா, அப்ப இது என்ன, இது வந்து ரெண்டா பிரிக்க முடியுதுல, அப்ப இது வந்து பகுபதம் சொல்றாங்க. ஓகேவா, பகுபதத்தை வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க. எப்படின்னா பெயர் பகுபதம், வினை பகுபதம் பிரிச்சிருக்காங்க. ஒரு பேரை நம்ம பிரிக்க முடியுது அப்படின்னா அது பெயர் பகுபதம். ஒருத்தவங்களோட செயல், செய்யற செயல், அதாவது வினைன்னு சொல்றாங்களே, அதை பிரிக்க முடியுது அப்படின்னா வினை பகுபதம் சொல்றாங்க. ஓகேவா, இப்ப பெயரை பிரிக்கக்கூடியது பெயர் பகுப்பதம். இந்த பகுப்பதம் வந்து ஆறா பிரிச்சிருக்காங்க. பெயர் பகுப்பதத்தை ஆறா என்னன்னு பாத்தீங்கன்னா பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் சொல்லிட்டு ஆறா பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? பொருளை வச்சு ஒரு எக்ஸாம்பிள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பொன்னன் அப்படின்னா பொன் கூட்டல் அன். இடம், இடம் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா நாடன் அப்படின்னா நாடு கூட்டல் அன். பொன்னை உடையவன் தான் பொன்னன். அப்போ பொருள் வச்சிருக்கான்ல, அதனால பொன்னன். நாட்டுல இருக்கான் அவன், சோ நாடு கூட்டல் அன் நாடன். ஓகேவா? சித்திரையாள் அப்படின்னா சித்திரை கூட்டல் ஆள். அவ சித்திரையில பிறந்திருக்கான், அந்த காலத்துல பிறந்திருக்கிறதுனால அவ சித்திரையாள். கண்ணன், கண்களை உடையவன். அது சினைனா உறுப்புன்னு சொல்லியிருக்கேன்ல, சோ கண் பிளஸ் அன் கண்ணன். பண்பு, பண்பை குறிக்குது. ஓகே, அவன் இனிமையா பேசுவான், அப்ப இனிமை கூட்டல் அன் இனியன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. தொழில், அவன் பண்ற தொழிலை அவனோட செயலை குறிக்குது. அப்ப உழவு தொழில் செய்யறான், அப்ப உழவு கூட்டல் அன் உழவன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க ஆறு வகையா. எதை? பெயர் பகுப்பதத்தை. ஓகே, இப்ப நெக்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னா வினை பகுப்பதம். வினை பகுப்பதம்னா ஒருத்தவங்க செய்யக்கூடிய செயலை வந்து நம்மளால பிரிக்க முடியுது அப்படின்னும் போது அதனால வினை பகுப்பதம் சொல்றாங்க. இங்க பாருங்க, உண்கின்றான், அதை என்ன பண்ணுவோம், ஸ்பிளிட் பண்ணிருக்கோம். உன் கூட்டல் கின்று கூட்டல் ஆண், உண்கின்றான். இதை எப்படி ஸ்பிளிட் பண்ணணும் அப்படின்றத படிக்கிறது தான் பகுப்பதமே. ஓகேவா? பகுப்பதத்துக்கு மட்டும் எத்தனை உறுப்புகள் பாத்தீங்கன்னா 6 உறுப்புகள் இருக்கு. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகுப்பதத்தை மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்குன்னா 6 உறுப்புகள் இருக்கு. இது வந்து நம்ம ஸ்கூல் புக்லயே நான் நல்லா படிச்சிருப்போம். நம்ம படிக்கும் போதே பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் சொல்லிட்டு 6 உறுப்புகள் இருக்கு. பகுதி எப்படி நம்ம பிரிக்கணும் அப்படின்னா பகுதி வந்து எப்பவுமே எப்படி இருக்கும்னா ஃப்ரண்ட்ல தான் இருக்கும். இதான் ஃபர்ஸ்ட். எப்பவுமே பகுதி தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட். ஃபர்ஸ்ட் எப்பவுமே பகுதி தான். விகுதி தான் எப்பவுமே லாஸ்ட். பகுதி எப்படி நம்ம பிரிக்கணும் அப்படின்னா பகுதி எப்பவுமே வந்து பொருள் தரக்கூடியதா இருக்கணும். பிரிச்சா அதுக்கு பொருள் தரணும். அதே மாதிரி அது வந்து கட்டளை வாக்கியமா தான் இருக்கணும். படி, நட, ஓடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை வாக்கியமா மட்டும்தான் இருக்கணும். அதுல விகுதி பாத்தீங்க அப்படின்னா விகுதி வந்து எப்பவுமே லாஸ்ட்ல தான் இருக்கும்னு நான் சொல்லியாச்சு. விகுதி வந்து எதெல்லாம் காட்டும் அப்படின்னா திணை, பால், எண், இடம் ஆகியவற்றெல்லாம் காட்டும்னு சொல்லிருக்காங்க. திணை, பால், எண். பால்னா என்னது? ஆண் பாலா, பெண் பாலா, பலர்பாலா, ஒன்றன் பாலா, இதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். திணை அப்படின்னு என்ன சொல்ல, ஐந்திணைகள். ஓகேவா? அதெல்லாம் காட்டுறது தான் என்னதுன்னா விகுதின்னு சொல்றாங்க. இடம்னா இறந்த காலமா எதிர்காலமா இதெல்லாம் காட்ட வேண்டியதுதான் விகுதின்னு சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்னது அப்படின்னா இடைநிலை. இடைநிலை எங்க இருக்கும் அப்படின்னா பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில தான் எப்பவுமே இருக்கும் இடைநிலை. ஓகேவா? பகுதி விகுதிக்கு இடையில இருக்கிறது தான் என்னது? இடைநிலை சொல்றாங்க. இது வந்து எப்படி காட்டும்னா இது காலத்தை காட்டும், எதிர்மறையா இருக்குதா அப்படின்றத காட்டும். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சந்தி. சந்தி அப்படின்றது எங்க இருக்கும் அப்படின்னா பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல, பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல இருக்கிற ஒரு மெய் எழுத்து. மெய் எழுத்துனா இக்கு இங்குன்னு ஏதாவது ஒரு இக்கு இத்து, மோஸ்ட்லி இத்து தான் வரும். ஓகே, இந்த மாதிரி இருக்கிறது தான் என்னதுன்னா சந்தின்னு சொல்றாங்க. அதுவே சாரியை, சாரியை எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க என்ன பார்த்தோம், பகுதிக்கும் இடைநிலைக்கும் மொத்தமா. இங்க என்ன பார்த்தோம், இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில இருக்கும். விகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல இருக்கிறது என்னது?
சாரியை சொல்றோம். இது வந்து ஒரு அசைச்சொல்னு சொல்றாங்க. ஓகேவா? லாஸ்டா நம்ம பார்க்க போறது என்னன்னா விகாரம். விகாரம் அப்படின்னா என்னதுன்னா பகுதி, சந்தி, இடைநிலை இதுலலாம் வரக்கூடிய மாற்றம், மாறுபாடு. ஒரு எழுத்து இன்னொரு எழுத்த மாத்துறாங்கல்ல, அதுதான் என்னதுன்னா விகாரம்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு, அதை பார்க்கலாமா? இப்போ உங்களுக்கு தெரியுமா, பகுதினா எப்படி இருக்கணும்? கட்டளை வாக்கியமா இருக்கணும், அதுக்கு வந்து பொருள் தரணும். விகுதினா எப்பவுமே என்ன இருக்கும்? லாஸ்ட்ல தான் இருக்கும். அது வந்து எப்படி இருக்கணும்? பால், திணை அப்படின்றது எல்லாத்தையும் காட்டக்கூடியதா இருக்கும். சந்தி இடைநிலை எங்க இருக்கும் அப்படின்னா பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவுல வரும். சந்தி வந்து பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல வரும். சாரியை வந்து இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவுல வரும். விகாரம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஓகேவா? சரி, ஓகே. இப்ப வந்து இந்த எக்ஸாம்பிளை வந்து நான் டீட்டெயிலா ஒரு தடவை எழுதி காட்டுறேன் பாருங்க. நீங்க எழுதலாமா? வந்தனன் அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து பகுதி என்ன சொல்லியிருக்கேன்? இரட்டை கட்டளை வாக்கியமா இருக்கணும், பொருள் தரணும்னு சொல்லியிருக்கோம். அப்ப வா அப்படின்றத வா வா அப்படின்னு தான் சொல்லுவோம் நம்ம. சோ வா அப்படின்னு எழுதியாச்சு. இங்க இருக்கிற வா என்ன பண்ணணும் அப்படின்னா பிராக்கெட்ல எழுதிடணும். ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் எழுத்து முடிச்சாச்சு, அதை அடிச்சிடலாம். இந்து அப்படின்றது என்ன எழுதணும் அப்படின்னா இந்த வந்து இத்தா சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்ப இத்துன்னு எழுதிட்டு இந்த என்ன பண்றேன் நானு பிராக்கெட்ல எழுதிடுறேன். ஏன்னா இத்து தானே இந்த மாத்திருக்கேன். அப்ப இந்த இந்த என்ன பண்றேன் நானு பிராக்கெட்ல எழுதுறேன். இப்ப இத்து முடிச்சாச்சு. இந்த இத்து என்ன பண்றோம், ரெண்டா ஸ்பிளிட் பண்றேன். இத்து கூட்டல் ஆ அப்படின்னு. அப்ப இங்க ஒரு இத்து இருக்கா, அதை எழுதணும், கூட்டல் ஆ. ஓகே, அப்ப இதுவும் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் இந்த நா, நா வந்து என்ன பண்றேன் இப்போ ரெண்டா பிரிக்கிறேன். இன்னு கூட்டல் ஆ, இன்னு கூட்டல் ஆ நா அப்படின்னு. அப்ப இந்த ஆவும் இந்த இன்னு சேர்ந்து அன் அப்படின்றது இங்க வந்துரும். அப்ப இங்க இன்ன சேர்த்துக்கிறேன் நானு. இந்த ஆவும் இந்த சேர்த்துருக்கேன். அப்ப இங்க இன்னன்னு சேர்த்திருக்கேன். அப்ப இங்க ரிமைனிங் ஒரு ஆ இருக்கே, அப்ப இந்த ஆவையும் இந்த இன்னையும் சேர்த்துக்கிறோம். அப்ப இங்க ஒரு அன் அப்படின்றது இருக்கும். ஓகேவா? இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம்ல, இப்ப அது மாதிரியே என்ன பண்ணலாம், இப்ப போடலாம். ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் வரக்கூடியது என்னது? ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது நமக்கு என்னது? பகுதி. அப்ப இது பகுதி. ஓகேவா? அப்ப இது பகுதி. இங்க பிராக்கெட்ல இருக்கல, இது என்னது? இதுவும் பிராக்கெட்ல இருக்கிற ரெண்டுமே என்ன ஆகுதுன்னா விகாரம். இத்து வந்து இந்தா மாதிரி இருக்கு, குரில் வா வந்து நெடில் வாவா இருக்கு. அப்ப பிராக்கெட்ல இருக்கிற ரெண்டுமே என்னது நமக்கு அப்படின்னா விகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அப்ப இதுவும் இதுவும் நமக்கு என்னது? விகாரம். அப்ப இங்க ஒரு இத்து இருக்கே, அப்ப இது என்னவா இருக்கும்? என்னது? பகுதிக்கு அடுத்தது என்ன சொல்லிருக்கோம் நம்ம? சந்தி தான் வரும். ஓகேவா? அப்ப இது சந்தி. ஓகேவா? நெக்ஸ்ட் அப்ப பகுதிக்கும் சந்திக்கும் அடுத்தது என்ன வரும்? இடைநிலை. அப்ப இது என்னது நமக்கு? இடைநிலை.
இது என்ன இடைநிலை பார்த்தோம் அப்படின்னா இறந்த கால இடைநிலை சொல்லலாம். ஓகேவா? எப்படி இது இறந்த கால இடைநிலை சொல்றேன் அப்படின்னா, வந்தனன் அவன் வந்து வந்துட்டான், எப்பயோ வந்துட்டு போயிட்டான் அவன். ஓகே, அதனால வந்தனன் அப்படின்னு சொல்லும் போது அவன் முடிஞ்சு போன விஷயத்த தான் சொல்றோம். அப்ப இறந்த கால இடைநிலை. ஓகேவா? ஓகே, லாஸ்ட் உங்களுக்கு தெரியல விகுதி. ஓகே, இது வந்து விகுதி. என்ன விகுதின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆண் பால் வினைமுற்று விகுதி. வந்தது வந்து ஆணா பெண்ணா நமக்கு தெரியும். வந்தனன் அப்படின்னும் போது தெரிஞ்சு போச்சு அது ஆண் தான் அப்படின்னா. அப்ப இது ஆண் பால் வினைமுற்று விகுதி. ஓகேவா? அப்போ விகுதிக்கும் இடையில நடுவுல இருக்கிறது என்னது? சாரியை. அப்ப இது சாரியை. ஓகே, கண்டிஷன் படி பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல என்ன இருக்கு? சந்தி வந்துருச்சு. இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவுல என்ன வந்துருச்சு? சாரியை வந்துருச்சு. ஓகேவா? கிளியரா? That's all. இந்த எக்ஸாம்பிள் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அதான் இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. ஓகேவா? வான்றது பகுதி, அந்த குறியோ எளியோ மாறினது வந்து விகாரம், இத்து வந்து சந்தி, இந்த இத்தா மாறினது வந்து விகாரம், இந்த இத்து நான் சொல்லியிருக்காங்க இறந்த கால இடைநிலை, இந்த அண் வந்து சாரியை, இந்த அண் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஓகேவா? இப்ப நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா பகாபதம். பகுபதம் என்ன சொல்றோம்? நம்ம பிரிக்க முடிஞ்சா அது பகுபதம் சொல்றோம். இப்ப பிரிக்க முடியல அப்படின்னும் போது அது பகாபதம். ஓகேவா? பிரிக்க முடியாத சொற்கள்லாம் சொல்றோம் பகாபதம் சொல்றோம். இது வந்து அடிச்சொல்லாவோ இல்ல வேறு சொல்லாவோ தான் என்ன இருக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. ஓகேவா? இது வந்து நாலு வகையா பிரிக்கலாம். எதை? பகாபதத்தை நாலு வகையா பிரிக்கிறாங்க. என்னென்ன பகாபதம்னா பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம் நாலா பிரிக்கிறாங்க. நிலம், நீர், காற்று ஒரு பெயரை குறிக்கிற மாதிரி இருக்கா அது பெயர் பகாபதம். ஒரு செயலை குறிக்கிற மாதிரி இருக்கா, நட, போ, வா அப்படின்னு இருக்கா, அது வந்து அது வினை பகாபதம். இடை பகாபதம்னா மண், தில், போல் அப்படின்ற மாதிரி வருதுல, அது என்னது? ரெண்டு எழுத்துக்கு நடுவுல வருது. ஓகேவா? பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் நடுவுல தொக்கிட்டு வந்து பத்தி அது என்னது? இடை பகாபதம் சொல்றாங்க. ஓகேவா? உரி பகாபதம் நம்ம படிச்சிருக்கோம்ல, உரு, தவ, நனி, கனின்னு படிச்சிருக்கோம்ல, அந்த உரி சொற்களை பத்தி வருது அப்படின்னா அது உரி பகாபதம். ஓகே, இப்போ செகண்ட் யூனிட் முடிச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட் தேர்ட் யூனிட் போறோம். ஓகே, தேர்ட் யூனிட் என்ன பாத்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர். தொழிற்பெயர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒண்ணு, எக்ஸாம்ல அடிக்கடி கேட்ட ஒரு விஷயம். தொழிற்பெயர்னா என்ன அப்படின்னா நான் பண்ணக்கூடிய செயலையோ இல்லைன்னா செயல் தான் சொல்றாங்க, வினை சொல்லிருக்காங்க. ஓகேவா? செயலை குறிக்கிறது தான் என்னதுன்னா தொழிற்பெயர்னு சொல்றாங்க. இந்த தொழிற்பெயரை வந்து இங்க பாருங்க, எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். உழவர் செய்யும் தொழில் தான் அது உழுதல், தையல்காரன் செய்யும் தொழில் தான் வந்து தைத்தல். ஓகேவா? நம்ம இங்க பெயர் தொழிற்பெயர் வந்து ஈஸியா அப்படி நம்ம டிக் பண்ணலாம் அப்படின்னா லாஸ்ட்ல போயினா தல் தல் அப்படின்னு வந்துட்டே இருக்கும். அது மாதிரி இருந்தனால என்ன பண்ணலாம், டக்குன்னு தொழிற்பெயர்னு நம்ம அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? தொழிற்பெயர் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டவே காட்டாதுன்னு சொல்றாங்க. அது என்னதான் பண்ணும் அப்படின்னா படற்கை இடத்துல மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? படற்கைனா பொதுவாவே தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உழுதல் அப்படின்னா எத்தனை பேர் உழுறாங்கன்னு தெரியல, பொதுவா உழுதல் அப்படின்னு இருக்குல்ல, அதுதான் என்னது படற்கை சொல்றாங்க. ஓகேவா? இங்க படித்தல், ஆடல், எழுதுதல் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா. இப்ப இங்க தல் தல் அதான். அப்ப இங்க மட்டும் பூ வருதே அப்படின்னா இப்ப ரிவர்ஸ் இப்ப வரப்போதுல பாக்கலாம் நம்ம. ஓகேவா? அப்ப அல் தள்ளு வந்து என்ன பண்ணுவோம், நம்ம தொழிற்பெயர்னு அடிச்சிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் என்னன்னா தொழிற்பெயர் வந்து மூணா பிரிக்கிறாங்க, மூணு வகைப்படுத்து தொழிற்பெயர். என்னன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதலில் திரிந்த தொழிற்பெயர் சொல்றாங்க. ஓகேவா? இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைப் என்னன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். விகுதி பெற்ற தொழிற்பெயர்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வினை பகுதியுடன் தொழிற்பெயர் வந்து சேர்ந்து வர்றது தான் என்னதுன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். அப்படின்னா என்ன பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் வினை பெயர்னா என்னன்னா இப்ப படி அப்படின்னு இருக்கு. ஓகேவா? அது கூட தொழிற்பெயர் விகுதியான தள்ளு சேர்ந்து வருது. அப்ப என்ன சொல்லுவோம், படித்தல் அப்படின்னு எழுதுவோமா? இங்க இருக்குல்ல படித்தல் அப்படின்னு எழுதுறோம். ஓகேவா? அப்ப இது என்னது, விகுதி பெற்ற தொழிற்பெயர். விகுதி பெற்ற தொழிற்பெயர்னா அப்ப இப்படிதான் இருக்கும், விகுதியும் இருக்கும், அதுல தொழிற்பெயர் சேர்ந்து இருக்கும், தொழிற்பெயர் விகுதியும். ஓகேவா? அதான் விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்னது அப்படின்னா இதுக்கு வந்து உறுப்புகள் இருக்குல்ல, சாரி விகுதிகள் இருக்கு, தொழிற்பெயர் விகுதிகள் இருக்குல்ல, அதை பாக்குறோம். தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, வி, சி, my அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு இருக்கு. இதெல்லாம் என்னன்னா தொழிற்பெயரோட விகுதிகள்னு சொல்றாங்க. தொழிற்பெயர் விகுதினா என்ன அப்படின்னா இப்ப சொல்லல தல்லுன்னு வந்தாலே என்ன பண்ணிடலாம், தொழிற்பெயர் டிக் பண்ணிடலாம் அப்படின்னு. அதே மாதிரி தல்லுன்னு மட்டும்தான் வரும்னு இல்ல, அல், அம், ஐ, கை எதுனால வரும். ஓகேவா? அப்ப இங்க பாருங்க, இங்க வந்து இரு கூட்டல் ஆ, அப்ப அல், இங்க அம், ஐ, உ, உ, வி அப்படி இதெல்லாம் முடிஞ்சதுன்னா அப்ப என்ன இதெல்லாம் தொழிற்பெயர்னு சொல்றாங்க. இதெல்லாம் என்னன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர் மேல டெஃபினேஷன் பார்த்தோம். இதெல்லாம் தொழிற்பெயரோட விகுதிகள்னு பார்த்திருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் என்னது, ரெண்டாவது டைப் என்னது பாத்தீங்கன்னா முதல்நிலை தொழிற்பெயர். முதல்நிலை தொழிற்பெயர்னா என்னது அப்படின்னா இது வந்து ஏவல் ஒருமை வினையா தான் வரும்னு சொல்லிருக்காங்க. ஏவல் ஒருமை வினைனா என்ன அப்படின்னா இங்க பாருங்க, ஏவல்னா ஃபர்ஸ்ட் என்னதுன்னா ஒரு விஷயத்த வந்து பண்ணு போ அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்கன்னா அதான் நல்லா ஏவல். ஓகேவா? இப்ப இடி, வானில் இடி இடித்தது அப்படின்னும் போது இங்க வந்து ஆல்ரெடி இடின்ற ஒரு வேர்டு இருக்கு, இது அது வந்து ஃப்ரண்ட்ல மறுபடியும் வந்து இடித்தது அப்படின்னு வந்திருக்கு பாத்தீங்களா. இந்த இடி, கொதி இதெல்லாம் வந்து எழுதுவாங்க, இடித்தல் கொதித்தல்னு எழுதுவாங்க. அப்ப இதோட பகுதி தான் என்ன வந்திருக்கு, இங்க இங்க ஒரு ஏவலா வந்திருக்கு. அப்ப இதெல்லாம் எதுனா ஏவல் சாரி முதல்நிலை தொழிற்பெயர்னு சொல்லிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அதாவது இங்க என்ன அப்படின்னா முதல்நிலை என்ன இருக்கும், திரிந்து இருக்கும். ஓகேவா? இங்க ஸ்டார்டிங் வேர்டு என்ன இருக்கும், திரிஞ்சிருக்கும். திரிஞ்சுதுன்னா என்ன சொல்லியிருக்கேன் நானு, மாறி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்ப இங்க என்ன சொல்லிருக்காங்க, தமிழ் படிக்கும் பேரு பெற்றேன். அப்ப இங்க பேரு அப்படின்றது வந்து பெரு அப்படின்றது என்ன மாறி இருக்கு, பெரு அப்படின்றது தான் நீண்டு பேரா மாறி இருக்கு. அப்ப திரிந்து தொழிற்பெயராக மாறி உள்ளது அப்படின்னு சொல்லிருக்காங்க. இங்க பாருங்களேன், வீடு சாரி விடுன்றது வீடுன்னு மாறி இருக்கு, மின் அப்படின்றது மீன், கொல் அப்படின்றது சாரி கோல் அப்படின்னு மாறி இருக்கு. இதான் என்னதுன்னா முதலில் திரிந்த தொழிற்பெயர். அப்ப தொழிற்பெயர் எத்தனை வகையா பார்த்திருக்கோம்? தொழிற்பெயர் வந்து மூன்று வகை பார்த்திருக்கோம். என்னென்னது? விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதலில் திரிந்த தொழிற்பெயர்னு பார்த்திருக்கோம். ஓகே, இதோட வந்து செவன்த்தோட செகண்ட் டேர்ம் முடிஞ்சுது. இப்போ தேர்ட் டேர்ம் தான் பார்க்க போறோம். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா செவன்த் தேர்ட் டேர்ம்ல மூணாவது யூனிட் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு யூனிட் வந்து இலக்கணம், அது நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ மூணாவது யூனிட் பார்க்கலாம். ஓகேவா? ஆகுபெயர். ஆகுபெயர் மொத்தம் எத்தனை வகைப்படும் பாத்தீங்கன்னா 16 வகைப்படும். ஆகுபெயர் மொத்தம் 16 வகைப்படும். ஆனா நம்ம இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா மொத்தம் 6 வகையான பார்க்க போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆகுபெயர் என்ன தெரியணும்ல. ஆகுபெயர்னா என்னன்னா ஒரு பொருளோட இயற்பெயரை குறிக்காம அந்த பொருளுக்கு வேற தொடர்புடைய வேற ஒரு பொருளுக்கு ஆகி வருவது தான் என்னன்னா ஆகுபெயர். கொடுத்துருக்காங்க பாருங்க. இயற்பெயர்னா உண்மையான பெயரை குறிக்காம அதனோடு தொடர்புடைய வேறு பொருளுக்கு ஆகி வருவது தான் என்னதுன்னா ஆகு பெயர் சொல்லிருக்காங்க. இப்ப நம்ம பார்க்க போற அந்த 6 டைப் என்னன்னு உண்மை வேணா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பொருளாகு பெயர். பொருளாகு பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு பொருளுக்கு ஆகி வருவது தான் ஆகு பெயர். இப்ப மல்லிகை சூடினால், அவ சூடின பூ வந்து மல்லிகை அப்படின்றத நம்ம மீன் பண்ணி சொல்றோம்ல, அப்ப அந்த பொருளுக்கு ஆகி வருது. ஓகேவா? அப்ப அது பொருளாகு பெயர்னு சொல்றாங்க. அது மாதிரி முல்லை மனம் வீசியது, அப்ப அங்க குறிக்கிறது முல்லை அப்படின்ற ஒரு பொருளை குறிக்குது. ஓகேவா? இந்த பொருளாகு பெயருக்கு இன்னொரு பேர் தான் என்னதுன்னா முதலாகு பெயர்னு சொல்லிருக்காங்க. ஓகேவா? செகண்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா இடவாகு பெயர். ஒரு பிளேஸ மீன் பண்றது. ஓகேவா? ஊர் சிரித்தது, அங்க வந்து அவங்க ஊர்ல இருக்கிற எல்லாரும் சிரிச்சாங்க, ஆனா அங்க மீன் பண்றது அது ஊருன்னு தான் சொல்றாங்க. அப்ப ஊர் சிரித்தது. கபடி போட்டியில் தமிழ்நாடு வென்றது, அங்க வென்றது தமிழ்நாடு டீம், ஆனா சொன்னது தமிழ்நாடு அப்படின்ற ஊரை தானே சொல்லிருக்காங்க. அப்ப அங்க குறிக்கிறது ஊரை, அப்ப அது இடவாகு பெயர். நெக்ஸ்ட் பார்க்க போற மூணாவது என்னன்னா காலவாகு பெயர். காலவாகு பெயருக்கு என்ன சொல்றாங்கன்னா டிசம்பர் சூடினால், கார் அறுவடை ஆயிற்று, சித்திரை வந்தால். அப்ப இதான் கார்காலம். டிசம்பர்ன்றது ஒரு மந்த், சித்திரை அப்படின்றது ஒரு மாதம்ல. இது மாதிரி ஒரு காலத்தை குறிக்கிறது என்னன்னா காலவாகு பெயர். நெக்ஸ்ட் சினையாகு பெயர். சினையாகு பெயர் அப்படின்னா என்னன்னா தலைக்கு ஒரு பழம் கொடு, ஒருத்தருக்கு ஒரு பழம் கொடுன்னு சொல்லாம தலைக்கு ஒரு பழம் கொடு. தலைன்றது நாங்க சினை, சினை நான் சொல்லிக்க உறுப்புன்னு சொல்லிக்கலாம். அப்ப தலைன்றது இங்க சினையாகு பெயர்ல வருது. ஓகேவா? கண்ணன் வெற்றிலை நட்டான். இங்க நமக்கு டவுட் வரும், கண்ணன் தானே வரணும் அப்படின்னு. கண்ணன் இல்ல, வெற்றிலை. வெற்றிலை வந்து ஒரு கொடி, அதுல ஒரு பார்ட் தான் அது அந்த இலை. அப்ப அந்த மரத்தோட ஒரு உறுப்பு தான் அதுனா அங்க வெற்றிலை சொல்லிருக்காங்க. அப்ப அது சினையாகு பெயர். ஓகேவா? நெக்ஸ்ட் பண்பாகு பெயர். வீட்டிற்கு வெள்ளை அடித்தான். அப்ப அங்க பண்புகளை குறிக்குது. வெள்ளை, கருப்பு, சிவப்பு, நன்மை, தீமை, இனிப்பு அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கும் போது அது என்னது பண்புகளை குறிக்குது. அப்ப அது வெள்ளை என்றது பண்பாகு பெயர். இனிப்பு தின்றான், அங்க இனிப்பு, இனிப்புனா டேஸ்ட்ல, அப்ப டேஸ்ட் மீன் பண்ணும்போது அது என்னது பண்பாகு பெயர். நெக்ஸ்ட் தொழிலாகு பெயர். தொழிலாகு பெயர் அப்படின்னா பொங்கல் உண்டான், புழுங்கல் அரிசி சாப்பிட்டால் சாப்பாடு, வற்றல் விற்றான். அப்போ அங்க வந்து என்னன்னா தொழிலை குறிக்குது. ஓகே, உழவு தொழில் அங்க மீன் பண்றதுனால அது தொழிலாகு பெயர். ஓகே, இப்போதைக்கு நம்ம என்ன எத்தனை ஆகு பெயர் பார்த்திருக்கோம்னா 6 ஆகு பெயர் பார்த்திருக்கோம். மொத்தமா எத்தனை ஆகு பெயர்? 16 ஆகு பெயர், 6 ஆகு பெயர் பார்த்திருக்கோம். ஓகே, இதை கண்டினியூ பண்ணி தான் நமக்கு என்ன வருதுன்னா இரட்டை கிளவியும் அடுக்கு தொடரும் வருது. அதையும் முடிச்சிடலாம். ஓகே, இப்போ 7th third டேர்மோட தேர்ட் யூனிட்டை கண்டினியூ பண்ணி தான் இரட்டை கிளவி அடுக்கு தொடர் வருது. இப்போ பார்க்கும்போது இரட்டை கிளவி கலகலவென சிரித்தாள், ஆறு சலசலன ஓடியது. அப்போ ஒரு இங்க கொடுத்துருக்கிற வார்த்தையில எது இரட்டை கிளவி எது அடுக்கு தொடரும் தெரியணும்ல, அதுதான் சொல்லிருக்காங்க. பிரித்தால் பொருள் தராது. பிரிச்சா அதுக்கு பொருளே தரல அப்படின்னும் போது அது என்னதுன்னா அது இரட்டை கிளவி. பிரிச்சா பொருள் தந்ததுன்னா அது அடுக்கு தொடர். ஓகேவா? இங்க சல சல கல கலன்றது நான் பிரிக்கிறேன், பிரிச்சா சல அப்படின்றது ஒரு மீனிங்கே இல்லைல்ல, அப்ப அது மீனிங் தான் பொருள் தரல, அப்ப என்னது இரட்டை கிளவி. மீனிங் கொடுத்ததுன்னா அது என்னது அடுக்கு தொடர். ஓகேவா? நெக்ஸ்ட் இது வந்து 2-3 முறை மட்டும் தான், இது வந்து 2 முறை மட்டும்தான் என்ன ஆகும், அடுக்கி வரும். சல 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 சலன்னு 3 தடவைலாம் வராது. ஓகே, அப்ப 2 டைம்ஸ் மட்டும் வருது என்னதுன்னா இரட்டை கிளவின்னு சொல்லிருக்காங்க. வினைக்கு உறுப்பாக வினையை குறிக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. வினைனா அவங்க பண்ற செயலை, அவங்க சிரிக்கிறத அப்படி இப்படி சிரிக்கிறாங்க அப்படின்னு மீன் பண்ணுது. ஆறு எப்படி ஓடுச்சான், சலசலன்னு ஓடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீன் பண்றாங்க. அப்ப வினையை குறிக்கக்கூடியது தான் என்னதாங்க இரட்டை கிளவி. ஓகே, நெக்ஸ்ட் அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் என்ன சொல்லிருக்காங்கன்னா ஐயோ பாம்பு பாம்பு பாம்பு, அது வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயத்த சொல்லிருக்காங்க. அப்புறம் பாருங்க, அவனை பிடி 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 அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப இது வந்து பிரிச்சா என்ன ஆகுது, பொருள் தருது. இங்க பிரிச்சு பாருங்க, இதை பிடி பிடி அப்படின்னு சொல்லிட்டு பிடி பிடின்னு இருக்கு, பாம்பு பாம்பு இருக்கு. பிரிச்சா என்ன ஆகுது, நமக்கு பொருள் தருதுல, அதான் பிரித்தால் பொருள் தரும். அதே மாதிரி இது இந்த 2 மட்டும் இல்லை, 2 3 4 முறை கூட என்ன ஆகும், அடுக்கி வரும் சொல்லிருக்காங்க. ஓகே, அப்ப நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம் இந்த இதுல, இரட்டை கிளவி பார்த்திருக்கோம், அடுக்கு தொடர் பார்த்திருக்கோம், அது மாதிரி ஆகு பெயர் பார்த்திருக்கோம். ஓகே ஓகே, இதோட 7th second and third டேர்மோட இலக்கண வீடியோ முடிஞ்சிருச்சு. ஆல்ரெடி 6th தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, படிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு அடுத்த இலக்கண வகுப்பு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.